ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்துல வர சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, நவராத்திரியில வர ஒன்பதாவது நாள்ல தான் இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருது. இது வந்து புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில வர வெள்ளிக்கிழமை வர்றது ரொம்ப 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 விசேஷம். இது வந்து கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மையை தரக்கூடிய மிக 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 நல்ல நாள். இதை வந்து தயவு செய்து நான் சொல்ற ஒரு எளிய வழிமுறை, ஒரு டம்ளர் தண்ணியில நான் சொல்ற ஒரு இந்த எளிய மூணு பொருட்களை மட்டும் சேர்த்து ஒன்னா வச்சு நீங்க உங்க வீட்டு தென்மேற்கு மூலையில வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில திடீர் திடீர் பணம் வர வரும், திடீர் கோடீஸ்வர யோகம் வரும். உங்க வாழ்க்கையில நீங்க இதுக்கு முன்னால ஏகப்பட்ட ஒரு வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுருக்கலாம், சரிங்களா? எத்தனையோ வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுருக்கலாம். நீங்க கூட நினைக்கலாம், ஐயோ அந்த வாய்ப்பை வந்து நம்ம அன்னைக்கே நம்ம இது பண்ணி தான் நம்ம அதை பயன்படுத்தி தான் நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த நான் சொல்ற அந்த டம்ளர்ல ஒரு மூணு பொருளை மட்டும் ஒன்னா சேர்த்து உங்க வீட்டுல தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலைன்றது குபேர மூலை, அங்க மட்டும் நீங்க வச்சு பாருங்க. நீங்க வந்து நீங்க இதுக்கு முன்னால எ எப்பேற்பட்ட வாய்ப்பு இழந்திருந்தாலும் அதை விட பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், மிகப்பெரிய வாய்ப்புகள். அது உங்க திருமணமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அதே மாதிரி சொத்துக்களா இருக்கட்டும், எல்லாமே மிகப்பெரிய லெவல்ல வந்து உங்களுக்கு வந்து உங்களை தேடி வரும். அது வந்து அதுக்கு நீங்க சொந்தக்காரங்களா மாறுவீங்க. அப்புறம் நீங்களே நினைச்சு பார்ப்பீங்க, என்னடா போய் போய் அதுக்காக நம்ம ஃபீல் பண்ணோமா, இப்ப இன்னைக்கு நம்ம எவ்வளவு உயரத்துல இருக்கோம், எவ்வளவு பெரிய ஆளா இருக்கோம் அப்படின்னு அதை நினைச்சு நீங்களே லேசா சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாம் யார் யாரெல்லாம் நல்லா பயன்படுத்திட்டாலோ அவங்க வாழ்க்கையில மிக உயரத்துல இருக்காங்க, மிக உயரத்துல இருக்காங்க. அவங்களாம் வந்து பணம்ன்றது அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. பணமா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், அவங்க கிட்ட பதினாறு செல்வங்களை நிரம்பி வழியும். அதாவது ஒரு மங்கள அவங்ககிட்ட பொண்ணு கொடுக்கதா இருந்தாலும் சரி, பொண்ணு எடுக்கதா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட சொந்தம் வச்சுக்கிட்டா இருந்தாலும் சரி, அவங்கள நண்பர்களும் சொல்லிக்கிறதுக்கு, சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு எல்லாருமே பெருமைப்படுவாங்க. அவரோட சொந்தக்காரங்க நான் அப்படின்ற மாதிரி. ஏன் அவங்க சொந்தக்காரன்னு சொல்லி எல்லாருமே பெருமைப்படுறாங்க? ஏன்னா அந்த அளவுக்கு அனைத்துலையுமே அவங்க பெஸ்டா இருக்காங்க. பணத்துலையும் சரி, சொத்துலையும் சரி, வீடுலையும் சரி, படிப்புலையும் சரி, பதவியிலையும் சரி, பிசினஸ்லையும் சரி, எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைலாம் நல்ல முறையில பயன்படுத்தினு தான் அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி சரஸ்வதி தாயாரை வணங்குறவங்களாம் எதுலையுமே நம்பர் ஒன்னா இருப்பாங்க, சரிங்களா? எதுலையுமே அதாவது அவங்க வந்து கல்வியாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பணமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பெரிய பதவியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. அவங்க எந்த துறையில் வந்து அவங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அதில் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது அவர் சின்ன வயசில் ஒரு ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது சுத்தமாக படிக்க மாட்டாருன்னு வச்சுங்களா. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தார். அஞ்சு சப்ஜெக்ட்லையுமே ஃபெயில் ஆவார். மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட் அஞ்சுலுமே ஃபெயில் ஆவார். அதுவும் படு ஃபெயிலு. ஒரு பத்து மார்க் பாஞ்சு மார்க் தான் எடுப்பார் நூற்று மா நூறு மார்க்குக்கு. அப்போ அந்த வாத்தியார்லாம் அவர் ரொம்ப கேலி கிண்டல் பண்ணுவாங்களாம், இவன் நீலாம் ஏன்டா ஸ்கூலுக்கு வர அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகட்டிவாக பேசுறது. ஒரு குருன்றவங்க அப்ரிஷியேட் தான் பண்ணணும். அப்போ அவர் வந்து ரொம்ப இந்த பையனை ரொம்ப நெகட்டிவாகவே பேசுவார், நீ வந்து சரி வர மாட்ட அப்படின்னு. அப்போ அந்த ஸ்கூலில் ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, நல்லா விமர்சையாக கொண்டாடுறாங்க. அப்போ வந்து ஸ்கூலில் எதுக்கு சொல்லணும்னா, ஆயுத பூஜை சரஸ்வதியை வந்து நம்ம வணங்கினோம்னா நம்ம நம்ம தொழிலும் சரி நம்மளுடைய படிப்பும் சரி நல்ல முறையில் வரும் அப்படின்ற மாதிரி, சரஸ்வதி தாயாரை வணங்கினாவே படிப்பு நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க அந்த ஸ்கூல் வாத்தியார்லாம். உடனே அதை வந்து அவர் நல்லா கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு நல்ல பெரிய திருவிழா வரும். ஒரு பெரிய ஒரு கோயிலில் நல்ல ஃபேமஸான திருவிழா, கடைகள்லாம் அதிகமாக வரும் அந்த திருவிழாவுக்கு. அந்த திருவிழாவில் அவர் என்ன பண்ணார், ஒரு சரஸ்வதி சிலையை சும்மா என்ன ஒரு ஒரு சின்ன மண் சிலை, அந்த கலர் கலராக வண்ணம் அடித்து விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மண் சிலையை வீட்டில் வாங்கியாந்து வச்சுன்னு, சரஸ்வதி தாயாரே எனக்கு வந்து நல்லா படிப்பு வரணும் அப்படின்னு ஒரு மனசார சின்ன வயசுலேயே வேண்டுறாரு. வேண்டனா அவருக்கு வந்து அவருக்குள்ள ஏகப்பட்ட மாற்றம், டக்கு டக்கு டக்குன்னு அவருக்கு நல்லா படிக்க ஆரம்பிச்சிடறாரு. ரேங்க் வாங்க ஆரம்பிக்கிறாரு. ரேங்க்னா எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வாத்தியாரங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அவன் இவன் என்ன ஆச்சு நல்லா படிக்கிறானே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, மொத்தம் எழுபது பேர் ஒரு கிளாஸ்ல, அதுல எழுபது பேர்ல பத்து ரேங்க்குள்ள வராரு. எழுபது பேர்ல பத்து ரேங்க்குள்ள வந்தா நல்லா டாப்பர்னு தான் சொல்லலாம். அந்த லெவலில் வந்துட்டாரு. வாத்தியாரங்களுக்குலாம் ஒன்றும் புரியல, என்னடா அவன் அஞ்சு சப்ஜெக்ட்லையுமே ஃபெயில் ஆகிறோம், திடீர்னு எப்படி இப்படி வரான்னு சொல்லிட்டு இதுல ஏதோ மர்மம் இருக்குன்னு மட்டும் சொல்றாங்க. டாய் நீ ஏதாவது விட்டுக்கிட்டு வாங்கி அந்த அடிக்கிறேடா அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி இது பண்ணும்போது இவர் நல்லா படிக்கிறாரு. கடைசியில என்ன சொல்லிடுறாங்க, நீ வந்து பத்தாவது பாஸ் பண்ண மாட்ட, அந்த ஸ்கூல்ல பத்தாவது வரைக்கும் தான் இருக்கு, பத்தாவது நீ பாஸ் பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் இவர் முயற்சி பண்ணி நல்ல முறையில் ஸ்கோர் பண்றாரு. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது மார்க்குக்கு மேலே எடுக்கிறாரு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல த்ரீ ஃபிஃப்டின் மேலே எடுக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். அப்போ அவர் படித்த காலத்தில் சொல்கிறேன், அவர் படித்த காலத்தில் முந்நூறு தாண்டனாவே பெரிய படிப்பாளி, ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே எடுக்கிறாரு. அதுக்கடுத்து லெவன்த்து டுவெல்த்துலாம் அங்கே அந்த ஸ்கூலில் கிடையாது, அதனால வெளியூருக்கு போயிடுறாரு. அங்கேயும் வாத்தியாருங்க இதே தான் சொல்கிறாங்க, நீ வந்து நீ வந்து சரியாக படிக்க மாட்டே அப்படி இப்படின்றாங்க. அதையும் இது பண்ணாமல் அவர் நல்ல முறையில் பாஸ் பண்ணிட்டு வர்றாரு. காலேஜில் சேர்றாரு. அங்கேயும் வாத்தியாருங்களும் சரி ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரி இவரை வந்து நீ ஒழுங்காகவே படிக்க மாட்டே அப்படின்றாங்க. அங்கேயும் நல்ல முறையில் பாஸ் பண்ணிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்றாங்க, டே உனக்கெல்லாம் வேலையே கிடைக்காதுடா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு பெரிய கம்பெனில வேலை கிடைக்குது. பெரிய கம்பெனி, உலகத்திலே பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, அதுல வந்து நல்ல சம்பளத்துக்கு கிடைக்குது. ஆரம்பத்துல ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் நான் அதை நம்பலை, இவனுக்கு அந்த கம்பெனியில கிடைச்சிட போகுதுன்னு நம்பலை. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஃப்ரெண்டும் என்ன தெரியுமா பண்ணாங்க, இவர்கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. டே டே அந்த கம்பெனியில எனக்கு எப்படியே வேலை வாங்கி கொடுறா டே அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து இவர் வெளிநாட்டுக்கு போனாரு. இன்னைக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சரி, அவர் படிச்ச ஸ்கூல்லையும் சரி, டாப் லெவல்ல இருக்காரு இவர். சரிங்களா? பெரிய கம்பெனி, நல்ல வேலை, வெளிநாட்டுக்கு போனாரு, இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்காரு, பெரிய கோடீஸ்வரனா இருக்காரு. எதுக்கு சொல்றேன்னா, சரஸ்வதி தாயாரை நம்ம வணங்கினாவே நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அது நம்பர் ஒன்ல இருப்ப. அதாவது நீங்க நாலேஜ் இருக்கு இல்ல இல்ல அது வேற விஷயம். இறைவன் நினைச்சா யாரை எங்க வேணாலும் கொண்டு போய் வைப்பாங்க. சரிங்களா? இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை அரசியல்வாதியும் சரி, பெரிய பெரிய பதவியில இருக்கவங்களாம் ரொம்ப படிப்பாளி, ரொம்ப அறிவாளிலாம் கிடையாது. இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதால தான் அவங்க அங்க இருக்காங்க. நம்ம நம்ம இந்தியாவிலே எடுத்துக்கலாம், எத்தனை அரசியல்வாதிங்க படிக்காதவங்க தெரியுமா? எத்தனை அரசியல்வாதிகளை ஒண்ணுமே விஷயமே தெரியாது தெரியுமா? ஆனா அவங்க பெரிய லெவல்ல இருக்காங்க. எல்லாமே கடவுளோட அனுகிரகம். கடவுள் யாரை எங்க வேணாலும் அவரால் எப்ப வேணாலும் வைக்க முடியும். அப்படிப்பட்ட சரஸ்வதியை நீங்க வந்து நீங்க நாளைக்கு தவறாம வணங்க. அதே மாதிரி நாளைக்கு இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு டம் ஒரு டம்ளர் தண்ணியில வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, நான் சொல்ற மூணு பொருளை கலந்து நீங்க வந்து அந்த தண்ணியில மூணு பொருளை கலந்து உங்க வீட்டோட தென்மேற்கு மூலையில வச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில திடீர் திடீர்னு பணம் வரும். நீங்க கூட நினைக்கலாம், எப்படிங்க திடீர்னு பணம் வரும் அப்படின்னு. எப்படி வேணாலும் வரும். இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட பண்ணுங்க. அதாவது ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சில்வர் டம்ளர் எடுக்கக்கூடாது. சில்வரோ பிளாஸ்டிக்கோ பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி பயன்படுத்தலாம், பீங்கான் பயன்படுத்தலாம், வெள்ளி டம்ளர் பயன்படுத்தலாம், பித்தளை டம்ளர் பயன்படுத்தலாம், செம்பு டம்ளர் பயன்படுத்தலாம். இதை வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு எட்டு ஒரு ரூபாய் நாணயம், எட்டு ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சோண்டு சந்தனம், குங்குமம், இது மூணு பொருள் தான். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கழுவி எடுத்துக்கணும். சந்தனத்தையும் குங்குமத்தையும் அதில் வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் வச்சு இந்த தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போடும்போது உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அனைத்தையும் வந்து என்னென்னலாம் தேவையோ அனைத்தையும் அப்படியே கேட்டுக்கினே போடுங்க. எனக்கு வந்து கோடி ரூபா பணம் வேணும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அனைத்தையும் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே போடுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் கேட்டுக்கிட்டே அதை போட்டு உங்கள் வீட்டில் ஹாலில், அதாவது எந்த ரூம்லேயே இருந்தாலும் தென்மேற்கு மூலையில் வச்சுருங்க. நீங்கள் படுக்கை ரூமில் வைக்கலாம், இல்லை வந்து கிச்சனில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம். அதுக்கு ஏன்னா தென்மேற்கு மூலைன்றது வந்து குபேர மூலை, அங்கே வைங்க. அதே மாதிரி பாத்ரூமில் இருக்கிற தென்மே பாத்ரூம்லாம் வைக்கக்கூடாது. மற்றபடி பெட்ரூமில் வைக்கலாம், நீங்கள் ஹாலில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம், கிச்சனில் கூட வைக்கலாம். தென்மேற்கு மூலையாக பார்த்து வைங்க. ஒரு மூணு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கணும். நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே வைக்கணும். அதாவது ஆயுத பூஜை, அந்த சரஸ்வதி பூஜை இரவு வெள்ளிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே வைங்க.
அதே மாதிரி சனி ஞாயிறு திங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து இதை செவ்வாய்க்கிழமை எடுத்து ஊற்றினாலும் ஊற்றலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்து அந்த தண்ணியை வந்து உங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கிற வாஷ் பேஷனில் ஊற்றிருங்க. அப்படி இல்லைன்னா வெளியில் கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. அந்த நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்டு ஒரு ரூபா நாணயம், அதை எடுத்து உங்கள் வீட்டு உண்டியில் இருந்தால் அதில் போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைங்க. தங்கம் அதிகமாக சேரணும் அப்படின்ற மாதிரி அதை வைங்க. நீங்கள் எப்போயும் தங்கம் வாங்கும்போது அந்த சில்லறையை பயன்படுத்திக்கோங்க. இல்லை நீங்கள் சொத்து வாங்குறதா இருந்தாலும் அந்த சில்லறையை பயன்படுத்திக்கோங்க. அந்த சில்லறையை நீங்கள் எது வாங்குறதுக்கு பயன்படுத்துறீங்களோ அது உங்கள் வீட்டில் அதிகமாகும். இருக்க இருக்க சேர்ந்துக்கினே வரும். அது சொத்து வாங்கினாலும் சொத்து சேரும், தங்கம் வாங்கினாலும் தங்கம் சேரும். அதே மாதிரி வீடு வாங்கினீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட வீடு வாங்குவீங்க. எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடி சொன்னால் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.